வைதிக திருமணம் எப்படி நடக்கும் என்பது உங்களுக்கும் தெரியும் மணமக்களை இப்படி வசதியாக ஒரு நாற்காலியை போட்டு அதில் உட்கார வைத்து திருமணம் நடக்காது தரையில் உட்கார வச்சு அந்த மணமக்களுக்கு பக்கத்தில் புரோகிதரோ ஐயரையோ அங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த திருமணத்தை அவர் நடத்தி வைப்பார் அதை எப்படி நடத்தி வைப்பார் என்று சொன்னால் அந்த மணமக்களுக்கு இடையில நெருப்பை மூட்டி அந்த நெருப்பிலிருந்து பகமண்டலம் கிளம்பி அந்த புகை மணமக்களுடைய கண்களை தாக்கி அவர்கள் கொஞ்சம் கண்ணீர் சிந்தி அவங்க கண்கள் மட்டுமா வந்திருக்கக்கூடிய உங்களுடைய கண்களை விட்டு வைக்காமல் நீங்களும் கொஞ்சம் கண்களை கசக்கி கொண்டு ஆக ஒரு சோக சூழ்நிலையில் அதற்கு பிறகு அந்த புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார் கிண்ணறரை கூப்பிடுவார் கிம்பீரு கிம்புருடரை கூப்பிடுவார் தேவர்களை கூப்பிடுவார் முப்பது முப்பத்தெட்டு கோடி தேவர்களை அழைத்து இஷ்டாவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களையும் கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார் அவர் என்ன சொல்லுகிறார் மணமக்களுக்கும் தெரியாது வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் புரியாது ஒருவேளை தனியாக அந்த புரோகிதரை கூப்பிட்டு கேட்டால் அவரும் சொல்லுவார் எனக்கும் தெரியாது ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும் அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டிசிப்ளின் நீ ஹிந்துவா இருக்கலாம் முஸ்லிமா இருக்கலாம் இல்லை கிறிஸ்டியனா இருக்கலாம் எந்த மதத்துல பிறந்தையோ அதுல எந்த சடங்குகள் இருக்கோ என்ன இருக்கோ அது கரெக்டா செய் தானா சந்தோஷம் வரும் தானா சக்தி வரும் நான் வந்து என்னுடைய காடை வந்து நான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணல நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல உங்களுடைய ஆண்டவரும் அவ்வளோ அவ்வளோவா பவர்ஃபுல் தான் ஜீசஸ் ஆகட்டும் அல்லாஹ் ஆகட்டும் விநாயகர் ஆகட்டும் முருகர் ஆகட்டும் கிருஷ்ணர் ஆகட்டும் அம்மன் ஆகட்டும் எல்லாருமே பவர்ஃபுல் தான் எங்கே அவங்க பவர்ஃபுல் ஆகுறாங்க சொன்னா நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கை அவங்க மேல வைக்கிறேங்கிறதுல தான் எந்த அளவுக்கு நீங்க வந்து அவங்க கிட்ட உங்களுடைய ஒப்படைக்கிறீங்க அதுலதான் நான் ஒப்படைச்சுட்டே நம்பிக்கை இருக்கு சக்சஸ் ஆச்சு எஸ் ஆண்டவன் இருக்கான் நல்லவங்க வாழ்வாங்க கொஞ்சம் நேரம் ஆகும் அவ்வளவுதான்